Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய நாளை காணச் செய்த தேவனை நாம் ஸ்தோத்தரிப்போம். இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை 1 பேதுரு 5:10. கொஞ்ச காலம் பாடனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. ஹல்லேலூயா. ஒரே பாடு, ஒரே உபத்திரவம் உங்கள் வாழ்க்கையில், குடும்பத்தில், நீங்கள் படிக்கிற ஸ்கூலில், காலேஜில், வேலை ஸ்தலத்தில், ஊழியத்தில், நீங்கள் வசிக்கிற பகுதியில் அநேக நெருக்கங்களையும் பாடுகளையும் அனுபவித்து கொண்டிருக்கிறீங்களா? சோர்ந்து போகாதீங்க. பாடுகள் கொஞ்ச காலம்தான். இந்த பாடுகள் கர்த்தர் அனுமதிப்பது நம்மை நாமே பழுது பார்த்து ஆராய்ந்து பார்த்து நம் குறைகளை எல்லாம் ஆண்டவருடைய சமூகத்தில் அறிக்கையிட்டு நாம் தேவனுக்காக உருவாக்கப்பட எழும்புவதற்காகத்தான் ஆண்டவர் இந்த பாடுகளை நம் வாழ்க்கையில் அனுமதிக்கிறார். இயேசுவோடு கூட நடக்க வேண்டும் என்றால் பாடுகளை நாம் சகித்து கொண்டுதான் வாழ வேண்டும். ஆனாலும் ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து இந்த பாடுகள் உபத்திரவங்கள் வழியாக நமக்கு புதிய காரியங்களை, புதிய பிரமாணங்களை கற்றுக் கொடுத்து நம்மை கர்த்தர் சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நம்மை அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாற்றுவார். இந்த பாடுகள் உபத்திரவங்கள் வழியாகத்தான் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை அறிந்து கொண்டு நாம் பலப்பட முடியும். அதன் பிறகு அநேகரை நாம் ஸ்திரப்படுத்தும்படியாக கர்த்தர் நம்முடைய பாடுகளின் நிமித்தம் நம்மை அநேகருக்கு ஆசீர்வாதமாக வெளிச்சமாக மாற்றி அவருடைய நாமம் நம் மூலமாக மகிமைப்படும்படி கர்த்தர் கிருபை செய்வார். எனவே இந்த பாடுகள், உபத்திரவங்கள், பிரச்சனைகள், போராட்டங்களுக்காக ஆண்டவரை நீங்கள் துதிக்க வேண்டும். அவரோடு கூட பாடுகளை நாம் சகித்தோமானால் அவரோட கூட ஆளுகை செய்வோம். இந்த பாடுகள் கொஞ்ச காலம்தான், இந்த போராட்டம், இந்த உபத்திரவம், இந்த நெருக்கம் கொஞ்ச காலம்தான் என்று சொல்லி அந்த பாடுகள் மத்தியில் அந்த அழுகையின் பள்ளத்தாக்கில் இயேசுவை பிடித்து கொள்ளுங்க. இயேசுவோடு கூட நடங்க, அவரை துதிங்க, அவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நிச்சயம் ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை சீர்படுத்தி, உங்களை ஸ்திரப்படுத்தி, உங்களை பலப்படுத்தி, உங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாற்றி உங்களை எடுத்து பயன்படுத்துவார். விசுவாசத்தோடு தைரியமா சொல்றீங்களா? ஏசப்பா, என் வாழ்க்கையில் நீர் அனுமதித்த எல்லா பாடுகள் உபத்திரவங்களுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த பாடுகள் எல்லாம் கொஞ்ச காலம்தான் என்று நீர் என்னை பலப்படுத்துகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். இந்த பாடுகளின் வழியிலே கர்த்தர் எங்களோடு கூட இருந்து எங்களை சீர்படுத்தி, உருவாக்கி, உடைத்து, புடமிட்டு உமக்கென்று புதிய பாத்திரமாக வனைந்து இனி வருகிற நாட்கள் அநேகரை ஸ்திரப்படுத்தும்படியாக அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். எல்லா பாடுகளையும் உபத்திரவங்களையும் போராட்டங்களையும் மேற்கொள்ள எங்களுக்கு பலனை தந்து ஒவ்வொரு நாளும் வெற்றியுள்ள ஜெயமான ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ உம்முடைய கிருபையின் கரம் கூடவே இருந்து நடத்துவதாக. ஆமென். God bless you.
கொஞ்ச காலம் இயேசுவுக்காக கஷ்டப்பாடு சகிப்பதினால் இந்த துன்பம் இன்பமாய் மாறும். இயேசுவை நாம் காணும் போது.